Saregamapa சபேஷனை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். இலங்கையை தாயகமா கொண்ட பையன் நல்லாவே பாடிட்டு இருக்காரு. சொல்ல போனா மூணு பேருக்கு மட்டும்தான் சரிகமபால போட்டி அப்படின்னும் போது பவித்ரா அவர்களா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சபேஷன், சுசாந்தினி மூணு பேர் தான் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில சபேஷனை பத்தி சொல்லணும்னா ஸ்ரீலங்கா தான் அவருடைய தாயகம். ஸ்டார் வார்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஸ்ரீலங்கால இருக்கும் பொழுது அதுலயுமே செம்மையா பாடியிருக்காரு. ஒரு யூடியூப் சேனல் கூட வச்சிருக்காரு. அந்த சேனல் முழுக்க முழுக்க இவருடைய பாடல்கள் தான் இருக்கும். இவரை பத்தி சொல்லும் பொழுது நிறைய பேர் இவருடைய குரல் செம்மையா இருக்கு, செம்மையா பண்ணிட்டு இருக்காரு, திறமையான நபர், சின்ன வயசுல இவ்வளோ ஒரு ஞானமா, ஒரு பாட்டை ஒரு பையனால இவ்வளோ லவ் பண்ண முடியுமான்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா, ஆவுன்னா பூத்து பூத்துன்னு அழுதுகிட்டே இருக்கா அந்த பையன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மை என்ன அப்படின்னா, ரியாலிட்டி ஷோவை பொறுத்த வரைக்கும் சபேஷன் இல்ல யாரா இருந்தாலும் அழுகக்கூடிய நபர்களை அழ வச்சு பார்ப்பாங்க. ஆனானப்பட்ட சிவகார்த்திகேயனையே அழ வச்ச உலகம் அப்படின்ற மாதிரி கூட கலாயா சொல்லலாம். ஸோ சபேஷனுடைய குரல் அப்படின்றது எப்படிப்பட்டதுன்னா, மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு குரல், ரொம்ப அட்ராக்டிவான ஒரு குரல், இமோஷன்ஸை தூண்டக்கூடிய ஒரு குரல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் நார்மலாலாம் வரல, வேற ஒரு நாட்டில இருந்து இங்க வந்து போராடி வாய்ப்பை தேடி அலைஞ்சு அதுக்காக என்னென்ன மெனக்கட முடியுமோ எல்லாம் பண்ணி ஒரு வழியா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரிவர பயன்படுத்திட்டு இருக்காரு. ஒவ்வொரு மேடைகளையும் அவருடைய திறமையை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இடையில இடையில அவர் அழுகும் பொழுது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருது. சொல்ல போனா அந்த ஸ்டார் வார்ஸ் அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா தங்கத்தாமரை மகளே அந்த பாட்டு ரொம்ப ஃபேமா இருந்துச்சு. அதே மாதிரி காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அந்த சாங் இவர் இங்க சரிகமபால பாடும் பொழுது நிறைய ரசிகர்கள் கொண்டாடி தள்ளிட்டாங்களாமா. இமோஷ்னலா யார் பாடினாலும் அவங்களுடைய குரலுக்கும் அவங்க இமோஷன்ஸ்க்கும் அவங்களுடைய திறமைக்கும் சரிகமபா சரியான பாலமா இருந்துட்டு இருக்கு. சபேஷன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாம நிறைய போராட்டங்களை அடுத்து கிடைத்திருக்கக்கூடிய மேடைய சரிவர சபேஷனும் பயன்படுத்திட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஏன்னா டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான எல்லா தகுதிகளும் சாத்தியக்கூறுகளும் இவருக்கு இருக்கு. இவருடைய பாடல் தேர்வா இருக்கட்டும், முக பாவனைகளா இருக்கட்டும், பாடக்கூடிய விதம்லாம் செம்மையா இருக்கு. அதே மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ், டேலண்ட்ஸ் அதையும் தாண்டி இவருடைய அழுகையை கிண்டல் பண்றவங்க நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா நீங்களாம் உங்க ஊர்ல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நீங்க வாங்க, உங்க குரல் நல்லா இருக்கு, நீங்க பாடுற விதம் செம்மையா இருக்குன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஒரு யூடியூப் சேனல்ல இவரை பத்தி பேசியிருக்கும் பொழுது கீழே இருக்க கமெண்ட் எல்லாம் படிக்கும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சபேஷன் ரொம்ப நல்ல பையன், அவர் ரொம்ப தங்கமான மனிதர், தன்மையான மனிதர், அவர் இந்த திறமைக்கு தகுதியானவர். ஆரம்பத்துல நான் பார்க்கும்போது தாழ்வு மனப்பான்மை அவருக்கு அவ்வளோ இருந்துச்சு. ராசி இல்லாதவன், தகுதி இல்லாதவன்னு சொல்லிட்டு ஒருத்தரை உதறி தள்ளி அழ வைக்கிற சமயம் ஒவ்வொன்னுலையுமே அதுல இருந்து போராடி வரவன் அழுகதான் செய்வான், வேற என்ன பண்ண முடியும்? திறமை இருந்தாலும் புறக்கணிக்கப்படுதல் அடுத்ததா முக்கியமான விஷயம். ராசி இல்லைன்னு சொல்றது, ஒதுக்கி வைக்கப்படுதலை அனுபவிக்கிறவனால அழுகையை தவிர வேற என்ன கொடுக்க முடியும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அழுகை ஒவ்வொன்றுமே சிம்மாசனத்துல ஏறுறதுக்கான அழுகை என திறமைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாராட்டு மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சபேஷன் அவர்களை பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.